Om Cherma YouTube channel subscriber அனைவருக்கும் சுயம்பு ராஜனின் வணக்கங்கள். ஓம் ஶ்ரீ சேர்மன் அருணாசல சாமியின் சத்திய வாக்கு. நீ கவலைப்படாதே மகளே மகனே, நீ சிந்திய ஒவ்வொரு சொட்டு கண்ணீரும் நான் அறிவேன். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்த்த விஷயத்தை நான் நடத்தி காட்டுவேன். நம்பிக்கையோடு இரு, நன்மை உண்டாகும். உன் வாழ்க்கையில் எதுவும் இப்படியே நடந்து விடுமோ இப்படியே இருந்து விடுமோ என்று நினைத்து விடாதீர்கள். எதையும் மாற்றிக் கொடுக்க சேர்மன் அருணாச்சல சுவாமிக்கு ஒரு நொடியே போதும். நீ இழந்ததை விட இரு மடங்காக நான் கொடுப்பேன். இந்த புது வருடத்தில் நீ பொறுமையாக இரு. நீ வேண்டியவை உன்னை வந்து சேரும். நீ என்றும் நேர்மையாக இரு. உன்னை யார் ஏமாற்றினாலும் நீ பிறரை ஏமாற்றாமல் நேர்மையுடன் வாழ கற்றுக்கொள். சேர்மன் அருணாச்சல சுவாமி முன் தலை குனிந்து பணிந்தால் அனைவர் முன் நீ தலை நிமிர்ந்து வாழலாம். நீ அஞ்சுவதும் அடிபணிவதும் சேர்மன் அருணாச்சல சுவாமி ஒருவருக்கே. உன் சந்தோஷம் என்பது உன் வசதியில் அடைவது அல்ல, அது உன் வாழ்வில் அடைவது. அதாவது கோபுரத்தில் இருப்பவர்கள் எல்லாம் சந்தோஷம் அடைவதும் இல்லை, குப்பையில் இருப்பவர்கள் எல்லாம் கஷ்டப்படுவதும் இல்லை. நீ இருக்கும் இடத்தை வளமாக்குவது பணம் அல்ல, உன் மனமே. நீ சிந்தும் கண்ணீர், நீ பட்ட துன்பம் மனிதனுக்கு வேண்டுமானால் வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் தெய்வத்திற்கு தெரியும் அதன் வழி என்னவென்று. கவலையை விடு. உன்னுடைய பல பிரச்சனைக்கு காரணம் நீ உன்னை நம்புவதை விட பிறரின் பேச்சை கேட்டு செயல்படுவதே அதற்கு அர்த்தம் ஆகும். உன் வாழ்க்கையில் நீ பட்ட அவமானம், நீ பட்ட கஷ்டம், நீ பட்ட துன்பங்கள் தான் உனக்கு மிகப்பெரிய ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த ஒரு விலை உயர்ந்த பொருட்களும் கற்றுக் கொடுக்காது. ஓம் சேர்மா அருணாச்சல சுவாமி என்று மனதார கூறுங்கள். நீங்கள் வேண்டுவதும் நீங்கள் நினைப்பதும் உங்களை வந்து கட்டாயம் சேரும். வாழ்க்கையில் யாரையும் ஏமாற்றி வெற்றி பெறக்கூடாது. ஆனால் உங்களை ஏமாற்றியவர்களை நீங்கள் வெற்றி பெறாமல் விடக்கூடாது. நம்முடைய வாழ்க்கை அடுத்தவர்கள் திரும்பி பார்க்கும் அளவிற்கு இருக்க வேண்டுமே தவிர அடுத்தவர்கள் திருத்தி பார்க்கும் அளவிற்கு இருக்க கூடாது. பிறருடைய புகழ்ச்சியில் வாழ்பவனுக்கு தான் பிறருடைய உதவி தேவை. தன்னுடைய தன்னம்பிக்கையில் வாழ்பவருக்கு எவரின் உதவியும் தேவையில்லை. அவருக்கு சேர்மன் அருணாச்சல சுவாமி நான் இருக்கிறேன். உனக்கு தடையில் வந்தால் தடுத்து விட்டு தான் செல்ல வேண்டும் என்று அவசியம் இல்லை. அவைகளை தகர்த்துவிட்டும் செல்லலாம். அதாவது ஒரு தீப்பெட்டியில் கடைசி குச்சியை பயன்படுத்துவதில் வரும் கவனம் முதல் குச்சியிலேயே பயன்படுத்தும் போது வந்து விட்டால் நமது வாழ்வில் விரைவில் வெற்றி பெறலாம். மனிதா, உன்னுடைய வியர்வை துளியும் உன்னுடைய கண்ணீர் துளையும் ஒப்பாக இருக்கலாம். ஆனால் அவை தான் உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு வழியாக இருக்கும். சரியோ தவறோ உன்னுடைய வாழ்க்கையின் கதையை நீ எழுதும்படி இருக்க வேண்டும். அதை அடுத்தவர்கள் கொடுத்தால் கிறுக்கி எழுத்தி கிழித்து எறிந்து விடுவார்கள். மனிதா, நீ மட்டும் முன்னேறினால் அவன் முயற்சியாளன். அடுத்தவர்களையும் முன்னேற்றினால் அவன் வெற்றியாளன். இந்த உலகத்தில் அதிகம் பேசாதவனை உலகம் விரும்புகிறது. அளந்து பேசுபவனை மதிக்கிறது. நம்முடன் வாழ்பவர்களுடன் வாழ்வதற்கு நம்மை புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் சலித்துக் கொள்பவன் ஒவ்வொரு ஆபத்தையும் நேரில் பார்க்கின்றான். ஆனால் சாதிப்பவன் அவற்றில் உள்ள ஒவ்வொரு வாய்ப்பினை பார்க்கின்றான். இவ்வுலகில் மகிழ்ச்சி என்னும் உணர்ச்சி இல்லாவிட்டால் வாழ்க்கை என்பது சுமக்க முடியாத பெரிய சுமையாக மாறிவிடும்.
உலகம் ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி இங்கு பாடம் கற்பித்த பிறகு தேர்வு வைப்பதில்லை, தேர்வு வைத்த பிறகு பாடம் கற்பிக்கப்படுகிறது. மனிதா உன் வாழ்க்கை சிக்கனம் என்பது நீ பணத்தை எவ்வளவு செலவழிக்கிறாய் என்பது முக்கியமல்ல, அதை அவன் எவ்வளவு பயனுள்ளதாக செலவு பண்ணுகிறார்கள் என்பதை பொறுத்தே ஆகும். திறமைகள் உன்னுடன் பிறப்பில் உருவானது. ஆயிரம் பேர் கூட நீ எதிர்த்து நில், ஆனால் ஒருவரை கூட நீ எதிர்பார்த்து நிற்காதே, உன்னை நீர்கதியில் கொண்டு தள்ளிவிடும். மனிதா நீ உன் சொந்த திறமையை வளர்த்துக்கொள், எப்பொழுதும் அடுத்தவர்களை எதிர்பார்த்து நிற்பது நல்லதல்ல. உன்னை செதுக்க யாரையும் அனுமதிக்காதே, அடுத்தவர்கள் உன்னை கொஞ்சமாக செதுக்கினால் கூட அவர்களுக்கு நீ செருப்பாய் மாறக்கூடும். உன் வாழ்க்கையை நீயே செதுக்கும் உனக்கான சிற்பி நீ மட்டுமே. இன்றைய லட்சியம் நாளைய சாதனை, இன்றைய அலட்சியம் நாளைய சோதனை. இந்த உலகம் உன் முயற்சிகளை கவனிக்காது, உன் முடிவுகளை தான் கவனிக்கும். உன் வாழ்க்கையில் நீ சிந்தித்து செயல்படு. உன் வாழ்க்கையில் பக்க பலமாய் நான் இருக்கிறேன். உன் சேர்மன் அருணாச்சல சுவாமி நான் இருக்கையில் உனக்கென்ன கவலை? நான் இருக்க பயமேன். ஓம் சேர்மா ஓம் சேர்மா ஓம் ஓம் சேர்மா.